Athiyayam 4. மாமாவும் நானும் வாக்கிங் போயிட்டு இருக்கோம். இந்த வாக்கிங் போற பழக்கம் எனக்கு வந்ததே மாமாவாலதான். தஞ்சாவூர்ல இருக்கிற போது மாமாவுக்காகத்தான் வாக்கிங் போனேன். அப்போ எல்லாம் அது போரா இருக்கும், காலெல்லாம் வலிக்கும். விடிய காலம்பர 5 மணிக்கெல்லாம் மாமா எழுந்து தொல தொலன்னு ஒரு அரை நீச்சாரையும் போட்டுண்டு நான் படுத்துட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக்கால லேசா என்னை தட்டி எழுப்புவார். ஏ குட்டி, ம் ம் எழுந்துரு, பொன் குழந்தை எவ்வளவு நாளை தூங்குறது? மாமாவோட குரல் கேட்ட நான் வாரி சுருட்டிண்டு எழுந்திருப்பேன். அவசர அவசரமா போய் முகத்தை அலம்பிண்டு பாவாடை தாவணி எல்லாம் ஒழுங்குபடுத்திண்டு வர வரைக்கும் மாமா வாக்கிங் ஸ்டிக்கோட ரேலியில உலாந்துட்டு இருப்பார். அந்த மாதிரி அவர் எனக்காக காத்துட்டு இருக்கிறப்போ இவ்வளவு பெரிய மனுஷர் என்ன தனக்கு ஒரு துணையா நினைச்சிருக்காருன்னு ஆரம்பத்துல எல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையா கூட இருக்கும். நான் இல்லாத போது மாமா தனியா வாக்கிங் போவாரோன்னு நினைக்கிறப்போ பரிதாபமா கூட இருக்கும். அவர் தனிமையை போக்குறதுக்கு நான் ஒரு துணையா வந்ததுல மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்குன்னு நினைச்சுக்குவேன். அப்புறம் அப்புறமா தான் அதுவே எனக்கு ஒரு போரா போச்சு. மேல வீதி கோடியில வீடு. அங்கிருந்து புறப்பட்டு தெற்கு அலங்கம் வழியா திரும்பி ஆஸ்பத்திரி ரோட புடிச்சு பெரிய கோயில் வழியா புது ஆற்று பாலம் வரைக்கும் போவோம். திரும்பி வரச்ச சிவகங்கை தோட்டம் வழியா வருவோம். சில நாள்ல இந்த பக்கமா திரும்பி சேப்பனாவாரி பக்கம் எல்லாம் போயிட்டு வருவோம். மார்னிங் வாக் போகும்போதுதான் இது மாதிரி வேற வேற ரூட்கள்ல போவோம். சாயங்கால வாக்கிங் பெரிய கோவிலுக்கு போறது, பிரகாரத்தை ஒரு சுத்து சுத்துறது, சிவகங்கை தோட்டத்துக்கு வர்றது, அதையும் ஒரு சுத்து சுத்துறது. மேற்கு மூலையில ஒரு ஆலமரம் இருக்கே, அங்க இருந்து கீழே பார்த்தா சிவகங்கை குளம் தெரியும். அந்த மேடையில போய் உட்கார்ந்துக்கிறது. 7 மணி வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்திருப்போம். அப்போல்லாம் இந்த மாமா பேசுற பேச்சும் அவர் கேட்கிற கேள்வியும் அவர் சொல்ற கதையும் எனக்கு அன்னைக்கு என்னை கார்ல ஏத்திண்டு போனானே அவனையே ஞாபகமூட்டும். பாக்குற அவளுக்கு பேரப்பண்ணோட தாத்தா வாக்கிங் போறாருன்னு தோணும். என்ன பேசினாலும் கடைசியில அந்த விஷயத்துலதான் வந்து அவர் பேச்சு நிற்கும். அவன் உன்னை கூப்பிட்ட உடனே நீ சரின்னு கார்ல ஏறிண்டியாக்கும். முதல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன். மனப்பூர்வமா சொன்னியா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னியா? எனக்கு பயமா இருந்தது, அதனாலதான் மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் எப்படி உனக்கு அந்த பயம் தெளிஞ்சது? பயத்தோட தான் ஏறிண்டேன். உனக்கும் அவனை பிடிச்சிருந்ததா? அப்படியெல்லாம் இல்ல. பின்ன எதுக்கு பயந்துட்டே ஏறிண்ட? மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்ல மழையா? தொப்பமா நனைஞ்சிட்டியா? குளிர் வந்துடுத்தா? அந்த குளிர்ல யாரையாவது? இப்போ மாமா குரல் அடக்கி ரகசிய மாதிரி கேக்குறார். முகத்துல ஒரு சிரிப்பு, கண்ணை சிமிட்டுகிறார். என் தோள் மேல போட்டிருக்க கையால நெருக்கி பிடிக்கிறார். எனக்கு அழுகை வருது, ஆனாலும் பயமா இருக்கு. யாரையாவது இறுக்கி அணைஞ்சுட்டாதான் தேவலாம் போல இருந்ததா? எனக்கு பதில் ஒன்னும் சொல்ல வரல. நெஞ்செல்லாம் உலர்ந்து போறது, தொண்டை குழியில வலிக்கிறது. சொல்லு, உனக்கும் பிடிச்சுதானே இருந்தது? என் தோளை புடிச்சு குலுக்குறார். இல்ல, பிடிக்கல. பொய் சொல்லாதே, உனக்கு பிடிக்கலன்னா அப்படி நடந்திருக்காது. அப்போ நான் நினைக்கிறேன், ஒரு நிமிஷம் சொல்லிடலாமோன்னு.
ஒரு நிமிஷம் சொல்லிடலாமோன்னு கூட நினைக்கிறேன். அந்த நினைப்புல மாமா மேல இருக்கிற மரியாதையெல்லாம் போய் டேய்னு கூப்பிடணும் போல இருக்கு. இப்போ நீ பேசுறது செய்யறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன நீ இழுத்து இழுத்து அணைச்சுக்கிறதும் கன்னத்தை கிள்றதும் தொடையை நிமின்றதும் அப்படியே வயத்தை கிழிச்சுண்டு சாகலாம் போல இருக்கேடா. இருந்தாலும் சகிச்சுண்டு ஒண்ணுமே புரியாத அசட்டு மாதிரி நடிச்சுண்டு பல்லை பல்லை காண்பிச்சுண்டு மாமா மாமான்னு கொஞ்சுறேனே, இதுக்கு அது தேவலாம். அப்படியே மனசுக்கு புடிச்சு மகிழ்ந்து போய் இருக்கிறதாக அதுக்கு அர்த்தம் இல்லை. உன்ன மாதிரி அசிங்கம் பிடிச்ச பொம்பளை பொறுக்கிகள் கிட்ட சிக்கிண்டவா எல்லாம் மனசுக்கு பிடிச்சு ஒண்ணும் எதையும் ஒத்துக்கிறது இல்ல. சாக போற இந்த வயசுல உன் மேல எனக்கு ஆசை வரும்னு உனக்கு தோன்றதே, அந்த வயசுல அவனுக்கு அது தோணி இருக்கப்படாதா? உன்னையே எனக்கு பிடிக்க வைக்க முடியும்னு நீ நம்புறதுனால அவனையும் எனக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நீ நினைக்கிற. அவனை பிடிச்சிருந்தா கூட உன்னை பிடிக்காது. கிழட்டு பிசாசே, எடுடா கையென்னெல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கேட்கணும் போல ஆங்காரம் வருது. அத்தனையையும் சேர்ந்து அப்படியே முழுங்கிக்கிறேன். அதுதான் தொண்டைக்குழியெல்லாம் வலிக்கிறது, நெஞ்சமெல்லாம் உலர்ந்து போகிறது. சில சமயத்துல மாமா உபதேசம் பண்ணுவார். நம்ம சாஸ்திரங்களும் நம்ம வாழ்க்கையோட தர்மங்களும் பெண் மக்களுடைய ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லுவாரு. இயற்கையிலே அந்த விஷயத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அடிப்படையான வித்தியாசம் உண்டாம். ஆண்கள் ஏகபத்தினி விரதனாக இருக்கிறதும் பலரை கல்யாணம் பண்ணிக்கிறதும் அவன் அவனோட மனோ தர்மத்தை பொறுத்துதான். ஆனால் பெண்கள் ஒருத்தனையே கைப்பிடிச்சு அவனுக்கே உண்மையாக இருக்கணுங்கிறத தவிர இயற்கையிலே வேற வழி கிடையாதாம். இதுக்கு அர்த்தம் ஆண்களை விட பெண்கள் தாழ்ந்தவங்கிறது இல்லையாம். அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறதானாலேயே அவ அப்படி இருக்கணுமாம். இப்படியெல்லாம் சொல்ற போது அவர் மனு தர்ம சாஸ்திரத்தில இருந்தும் மகாபாரதத்தில இருந்தும் கூட ஆதாரங்கள் எடுத்து காட்டுவார். அவர் பேசுறது சில சமயங்கள்ல கேட்கறதுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். அவருடைய வாதங்கள் ரொம்ப லாஜிக்கலா இருக்கும். அவர் சொல்றதுக்கெல்லாம் எதிர்வெட்டு போடுறது போல கேள்விகள் என் மனசுல தோணும். ஆனால் நான் கேட்க மாட்டேன். அவருடைய மனோபாவங்களும் அவருடைய வாக்கு சாதுரியமும் எனக்கு நல்லா தெரியும். அதனாலேயே என் மனசுல தோணின அந்த கேட்காத கேள்விகளை நான் கேட்டிருந்தாலும் அவர் என்ன பதில் சொல்லுவாரோ அந்த பதிலும் அந்த கேள்விகளும் தோணின மாதிரியே என் மனசுக்குள்ள தோணும். அதனாலே அவரை நான் கேட்கறதில்ல. கேட்டு பிரயோஜனமும் இல்லை. ஒரு தடவை நான் அவர்கிட்ட கேட்டேன். என் மனசுல தோணின கேள்விக்கு பதில் என் மனசுல வராததுனால கேட்டேன். இதுக்கு இவர் பதில் சொல்ல முடியாதுன்னு நினைச்சே கேட்டேன். பெண்கள் ஒருத்தனுக்கே உண்மையா இருக்கணும்னு சொல்றேளே, மகாபாரதத்துல திரௌபதி 5 பேருக்கு மனைவியா இருந்தாலே அதை எப்படி நம்ம சாஸ்திரம் ஒத்துண்டது? நான் தயங்கி தயங்கி தான் கேட்டேன். மாமாவை வசமா மடக்கிட்டோம்னு நினைச்சு கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம சாஸ்திரம் அது ஒத்துக்காததுனாலதான் அது மாறி போயிடுது. இன்னொன்னு நீ கவனிச்சியோ, இந்த கான்டெக்ஸ்ட்ல குந்தி தேவிய பத்தி கேட்கணும்னு உன் மனசுல தோன்றதோன்னு எனக்கு புரியுறது. புத்திரபாக்கியம் இல்லாதவங்க அப்படி புத்திரதானம் பெத்துக்கிறது உண்டுங்கிறது தான் அதுக்கு அர்த்தமே தவிர அத்தனை பேருக்கும் குந்தி மனைவியா இருந்தாங்கிறது இல்ல.
அதுக்கு முன்னால பார்த்தா பாண்டுவும் திருதராஷ்டிரனும் வியாச பகவானால் தியானம் அளிக்கப்பட்டவர்கள் தான். இதிகாசங்கள்ல இருந்து சாரங்களை தான் எடுத்துக்கணுமே தவிர சம்பவங்களை எடுத்துக்கப்படாது. இது மாதிரி விஷயங்கள்ல மாமா பேச ஆரம்பிச்சார்னா ஏண்டா இவரை கேள்வி கேட்டோம்னு ஆயிடும். அதனாலேயே நான் அவரை கேள்வி கேட்கறது இல்ல. இதிகாச பூர்வமாக விளக்குறது மட்டும் இல்லாம விஞ்ஞான பூர்வமாகவும் விளக்க ஆரம்பிச்சிடுவார் மாமா. மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள் எல்லாம் அவர் வாதத்தை நிலைநாட்டுறதுக்கு முட்டு கொடுத்துண்டு வந்து நிற்கும். 10 பெட்டை கோழிகள் இருக்கிற இடத்துல ஒரு சேவல் போரும்பார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒளிவு மறைவில்லாமல் ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதிங்கிறது ரொம்ப நியாயம்னு வாதம் பண்ணுவார். சில சமயங்கள்ல எனக்கு நிறைய புத்திமதிகள் சொல்லுவார். கொஞ்சம் கூட இங்கிதமோ இரக்கமோ இல்லாமல் உன்னை போல கெட்டு போன பொண்களுக்குன்னு ஆரம்பிப்பார். அவர் அப்படி சொல்றது நியாயம்தானேன்னு நானும் தலையை குனிஞ்சு கேட்டுட்டு இருப்பேன். நீ மேலும் கெட்டு போகாம இருக்கணும்னா உன்னை இன்னொருத்தர் கைய எதிர்பார்க்காதவளாக உன் சொந்த காலில் நிக்கிறவளாக உருவாக்கிக்கணும். மாமாவோட இந்த ஒரு வார்த்தை தான் நான் மந்திரம் மாதிரி எடுத்துட்டேன். உன்னை கொண்டு போய் சமுத்திரத்திலே தள்ளணும்னோ உன் தலையில நெருப்பை வைக்கணும்னு சொல்றவா முட்டாள்கள். உனக்கு நிச்சயம் ஒரு வாழ்க்கை உண்டு. ஆனால் அந்த வாழ்க்கை உனக்கு ஒரு கன்னி பெண்ணுன்னு வேஷம் போட்டு அந்த வேஷத்தின் மேல உண்டாக்குற ஒரு நாடகம் ஆயிடக்கூடாது. அந்த மாதிரியான சம்சார வாழ்க்கை சாஸ்திரப்படி நம்ம தர்மப்படி உனக்கு கிடையாது. கடைசியில் அவர் பேச்சு மறுபடியும் அந்த வழக்கமான விஷயத்துக்கே வந்து நிக்கிறது. மாமா அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிற போது அப்படியே மானசீகமா அந்த காட்சியெல்லாம் கண்முன்னே கன்ற மாதிரி லயிச்சு போயிடுறார். என்னை அப்படியே வஸ்திராபகரணம் செய்யற மாதிரி எனக்கு உடம்பெல்லாம் கூசி போறது. அவர் தன்னை அப்படியே அந்த அவன் ஸ்தானத்திலேயே ஏத்தி வச்சுண்டு அனுபவிக்கிற சந்தோஷத்துக்காகவே அடிக்கடி அந்த விஷயத்தை பத்தி கேட்கிறார். அதிலே அவருக்கு பரம சுகம் மாதிரி கண்ணெல்லாம் சொருகி போறது. உனக்கு அவன் யாருன்னே தெரியாதா? ம் ம். திடீர்னு அவருக்கு அந்த அவன் மேல ஒரு பொறாமையும் என் மேல ஒரு கோபமும் வந்து முகமே மாறி போறது. நீ இயற்கையிலேயே எவ்வளவு கீழ்த்தரமான குணம் உடையவன்னு தெரியுறதா? ஏன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்கு அவ்வளவு சுலபமா எப்படி உன்னால இணங்க முடிஞ்சது? இப்படி அவர் கேட்கும்போது என்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினானே அந்த அண்ணாவும், என்னை சமுத்திரத்திலே கொண்டு போய் தள்ளுறேன்னு நின்னாலே அந்த அம்மாவும் எவ்வளவு நல்லவான்னு எனக்கு தோணும். நியாயமா பார்த்தா அந்த பேர் தெரியாத எவனோதான் உன் புருஷன். விவாகம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் உனக்கு அந்த கார்லயே உண்டாகி அப்பவே அழிஞ்சு பொய்யா போயிடுத்து. உனக்கு உண்மையாகவே அதெல்லாம் சம்பவிக்கணும்னா அந்த எவனாலேயோ தான் அது ஏற்பட முடியும். அப்படி ஏற்பட்டாதான் நியாயம். அவனையே தேடி கண்டுபிடிக்கிறோம்னு வச்சுக்கோ. இந்த நியாயத்தை செய்யறதுக்கு அவனுக்கு என்ன நியாயம் இருக்கு? அவன் உன்னை நம்ப மாட்டான். காரை நிறுத்தி கையை பிடிச்சு இழுத்தவனோடெல்லாம் போறவளாத்தான் உன்னை அவன் நினைப்பான். அப்படி அவன் நினைக்கிறது நியாயம் இல்லைன்னு சொல்ல உனக்கோ எனக்கோ என்ன நியாயம் இருக்கு சொல்லு பாப்போம். அதனாலே அதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடையாது. அந்த மாதிரி ஆசைகளை எல்லாம் நீ விட்டுடணும். மாமாவோட வாக்கிங் போகிறச்ச அவர் எவ்வளவோ பேசுவார். அதெல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கும், கஷ்டமா இருக்கும், அருவெருப்பா இருக்கும். எப்படி இருந்தாலும் இப்போ நான் இருக்கேனே, இந்த மாதிரி என்னை உருவாக்கிக்கிறதுக்கு அவர் பேச்சு எனக்கு உதவி இருக்கு. அவர் எந்த நோக்கத்துல பேசியிருந்தாலும் என்னையும் இந்த உலகத்தையும் என் அவரையும் கூட நான் புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் பேச்சு எனக்கு உதவி இருக்கு. அவர் அடிக்கடி ரொம்ப பச்சையாகவே சொல்றார், நீ யாருக்காவது வப்பாட்டியா இருக்கலாம், ஆனா எவனுக்கும் பொண்டாட்டியா இருக்க முடியாது. ஆனா அதை ரொம்ப நாசுக்கா இங்கிலீஷ்ல சொல்றார். You can be a concubine to someone but not a wife to anyone. அப்படி ஒதுங்கிண்டா நீ கெட்டாலும் நம்ம தர்மங்களையும் சாஸ்திரங்களையும் கெடுக்காத புண்ணியம் உனக்கு வரும். அந்த பேச்சினுடைய உள்நோக்கம் என்னங்கிறது என் மனசுக்கு புரியும். அதுக்கு அர்த்தம் why not you my concubine? மாமா ரொம்ப நல்லவர். இதுவரைக்கும் என்னை நேரடியாக அவர் அப்படி கேட்டுடல. கேட்டிருந்தால் நான் மாட்டேன்னு சொல்லுவேனாங்கிறது சந்தேகம். சொல்றது நியாயம் இல்லையோன்னோ? இந்த நிமிஷம் வரைக்கும், ஒவ்வொரு நிமிஷமும், எந்த நிமிஷத்துல இப்படி ஒரு கேள்வியை அவர் கேட்டுடுவாரோன்னு நான் நடுங்கிண்டே இருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்னும் கேட்காமலேயே, அந்த அளவு மரியாதை கூட எனக்கு கொடுக்காமலேயே என்னை பலாத்காரமா பலியாக்கிண்டுவாரோ? மாமா செய்யக்கூடியவர் தான். இந்த புலிக்கு அப்படி ஒரு பசியும் அப்படிப்பட்ட ருசியும் உண்டு. அப்படி ஒரு நிலைமையை ஒரு தடவை அவர் உருவாக்கினப்போ நான் ரொம்ப சமத்காரமா தப்பிச்சுட்டேன். அந்த சமத்காரத்தை எனக்கு தந்தது மகாத்மா காந்தியோட வாசகங்கள். அவர் பெண்களுக்கு சொன்னாரே, அந்த வாசகங்களை முழுக்கவும் இல்லை. கடைசி ஒரு வரியை ரெட்டிங்ல அண்டர்லைன் பண்ணி மாமா டேபிள்ல கொண்டு வச்சுட்டு வந்தேன். நான் பெண்களுக்கு சொல்வது இதுதான். உன்னை ஒருவன் பலாத்காரமாக கற்பழிக்க முயலும் போது உனக்கு நான் அகிம்சையை உபதேசிக்க மாட்டேன். நீ எந்த ஆயுதத்தையும் பிரயோகிக்கலாம். நீ நிராயுதபாணியாக இருந்தால் இயற்கை உனக்கு தந்த பல்லும் நகமும் எங்கே போயிற்று? இந்த நிலைமையில் நீ செய்கிற கொலையோ, அது முடியாத போது நீ செய்து கொள்கிற தற்கொலையோ பாபமாகாது. அன்னைக்கு சாயங்காலம் வாக்கிங் போறச்ச மாமா இதை பத்தி ரொம்ப அமைதியா பேசினார். இந்த புஸ்தகத்தை நீ கால கடந்து படிச்சிருக்க, இப்பவாது படிச்சியே, ஒரு விதத்துல சரிதான். உன்னை பலாத்காரம் செய்ய வரவா கிட்ட அது பொருந்தும். ஆனால் அவன் உன்னை பலாத்காரமா செஞ்சா உன்ன மாதிரி பெண்களை எவனும் பலாத்காரம் செய்ய வேண்டாம். அவர் சொன்னது உண்மைதான். ஆனா அவர் சொன்னதே அவரே நம்பல. அதனால்தான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் என்னை பலாத்காரம் செய்யாமல் இருக்கார். அப்படி அவர் செஞ்சா மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி நான் கொலையும் செய்ய மாட்டேன், தற்கொலையும் செஞ்சுக்க மாட்டேன். ஏதோ ஒரு நேரத்துல, ஏதோ ஒரு பயத்துல, ஏதோ ஒரு யோசனையில அந்த வார்த்தைகளுக்கு அடியில பொய்யாய் நான் கிழிச்ச சிகப்பு கோடுகள் தான் இவ்வளவு காலமாக என்னை காப்பாத்திட்டு இருக்கு. தஞ்சாவூர்ல வாக்கிங் போன பழக்கத்தினாலே நான் திருச்சியில ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிற போதும் இங்க வந்த பிறகும் தனியாகவே வாக்கிங் போயிட்டு இருக்கேன். மாமா மெட்ராஸுக்கு வரச்செல்லாம் அவரும் முன்ன மாதிரி என் கூட வாக்கிங் வந்துடுறார். பஞ்சவடி வீட்டிற்கு வந்த பிறகு ஸ்பர்டாங் ரோடில வாக்கிங் போறது சுகமா இருக்கு. அந்த கெனால் ஓரமா ஹாரிங்டன் ரோடு லெவல் கிராசிங் வரைக்கும் நடக்கிறேன். சாயங்காலத்துல ஒரு பெரிய ரவுண்ட் எடுக்கிறேன். இந்த பக்கமா காசா மேஜர் ரோடுக்கு போய் பாந்தியன் ரோடை கட் பண்ணி காலேஜ் ரோடு வழியா நடந்து 12 வருஷத்துக்கு முன்னால அந்த கார் வந்ததே அந்த பஸ் ஸ்டாப்ல கொஞ்ச நாளே நிக்கிறேன். அப்புறம் அப்படியே நடந்து வில்லேஜ் ரோடு வழியா அந்த பிரிட்ஜை கடந்து மறுபடியும் ஸ்பர்டாங் ரோடுக்கே வந்துட்டேன். அநேகமா நான் வாக்கிங் போற போதெல்லாம் நாயை கையிலே புடிச்சுண்டு அந்த வெள்ளைக்காரி பிரெஞ்சுக்காரியோ ரஷ்யக்காரியோ தெரியல. அங்க ஏதோ ஒரு கான்சுலேட் இருக்கே, எஸ், அது பெல்ஜியம் கான்சுலேட் ஆபீஸ். எதிரே வராள். அவளா நடந்து வரல, அந்த நாய் அவளை இழுத்துண்டு வருது. அந்த நாயோட இழுப்பிலே நடந்து போறது ஒரு நல்ல எக்ஸசைஸ் போல இருக்கு. என்னை எதிரில பார்த்த உடனே அவள் லேசா சிரிக்கிறாள். சில சமயங்கள விஷ் பண்றாள், நானும் விஷ் பண்றேன். அவ பேர் என்னவோ, என் மனசுக்குள்ள நான் அவளுக்கு வச்சிருக்கிற பேர் லேடி வித் டாக். செகாவோ துர்கனேவோ இந்த தலைப்பில ஒரு கதை எழுதியிருக்கான். அவளை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு அந்த கதை ஞாபகம் வருது, துர்கனேவ் ஞாபகம் வருது, செகாவும் ஞாபகம் வருது. அவளுக்கு அந்த நாயை நான் ரொம்ப ரசிக்கிறேன்னு நினைப்பு. எனக்கு பெட்ஸே பிடிக்காது. எதுக்குதான் மனுஷன் நாயையும் பூனையும் கட்டிண்டு மாரடிக்கிறாளோ?
பெட்ஸ் வளர்க்கறது ஒரு பர்வர்ஷன்னு எனக்கு தோன்றது. பர்வர்ஷன்கிறதே ஒரு விதத்துல மனுஷ இயல்பு தானே. மிருகங்களுக்கு கூட பர்வர்ஷன் உண்டாமே. பர்வர்ஷன்கிறதுக்கு தமிழ்ல என்ன? ஆர்கேவி வக்கரிப்புன்னு அடிக்கடி போடுறார். விகாரம்ங்கிறது பொருத்தமா இருக்குமோ? இல்ல, விகாரம்ங்கிறது மேனியா. வெங்கு மாமா கூட ஒரு பர்வர்ட் தான். ஒருவேளை செக்ஸ் மேனியாக்கோ? இல்ல, அவர் ஒரு பர்வர்ட், ஒரு சாடிஸ்ட். இல்லனா அம்புஜம் மாமி அப்படி அடுப்பாரா? என் தோளை இப்படி வலிக்க வலிக்க நெருக்குவாரா? சில சமயத்துல மாமா கிள்ளினால அந்த இடத்துல அப்படியே ரத்தம் கண்ணி போறது. பெண்களை தொடாமல் பேசினால் என்னவாம்? இன்னும் வெயில் வரல. மணி இன்னும் 6 கூட ஆகல. ஜில்லு ஜில்லுன்னு காத்து வருது. மாமாவும் நானும் மெதுவா நடந்துட்டு இருக்கோம். என் தோளில ஒரு கையை போட்டுண்டு இன்னொரு கையில வாக்கிங் ஸ்டிக்கை பிடிச்சிண்டு தாத்தாவும் பேத்தியும் போல நாங்க ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கோம். வழக்கம் போல மாமா ஆரம்பிக்கிறார். அந்த ஆர்கேவை எழுதின கதையை நானும் படிச்சேன். உங்க அம்மா அதை படிச்சுட்டு அழுதாளாம். உங்க அம்மாவை அந்த கதையை படிக்க சொன்னாயாமே. What did you mean? அவர் என் தோளை நெருக்கி படிக்கிறார். நான் நெளியறேன். அதோ அந்த வெள்ளைக்காரி நாயை பிடிச்சிட்டு எதிரே வராள். நான் ஒரு புலியை பிடிச்சிண்டு அவள் எதிரே போறேன். கிட்ட வரைச்ச அந்த நாய் மாமாவை பார்த்து முறைக்கிறது. மாமா அந்த வெள்ளைக்காரியை முறைச்சு பாக்குறார். லேடி வித் டாக்னு அவளுக்கு நான் பேர் வச்சிருக்கேனே, லேடி வித் டைகர்னு அவள் எனக்கு பேர் வைப்பாளோ? அவள் இடத்துல நான் இருந்தால் அப்படித்தான் நினைச்சுக்குவேன். இப்போ அப்படிதான் நினைக்கிறேன். நான் தான் லேடி வித் டைகர். தொடரும்.